எதிர்காலத்தை கணிப்பவர்கள் எப்போதுமே பொதுமக்களால் வணங்கப்படுபவர்களாக இருப்பார்கள். அப்படி எதிர்காலத்தை கணித்த தீர்க்கதரிசிகளில் இப்போதும் வணங்கப்படுபவர்களில் முக்கியமான ஒருவர்தான் பாபா வாங்கா. பால்கனில் நாஸ்டராமஸ் என்று அழைக்கப்படும் பாபா வாங்கா பல ஆண்டுகளாக தனது எதிர்காலத்தை பற்றிய கணிப்புகளுக்கு பெயர் பெற்றவர். பாபா வாங்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் காலமானார். இருப்பினும் அவரது தீர்க்க தரிசனங்கள் இப்போதும் தலைப்புச் செய்திகளில் இடம் பிடிக்கின்றன. இளவரசி டயானாவின் மரணம் முதல் கோவிட் பத்தொன்பது தொற்று நோய் வரை அவர் அனைத்தையும் முன்கூட்டியே கணித்திருந்தார். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான அவரது கணிப்புகள் வைரலாகி வருகின்றன. அவை முன்னெப்போதையும் விட இப்போது மிகவும் பிரபலமாகியுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பற்றிய கணிப்புகள். அவரது கணிப்புகளில் ஒரு அசாதாரண வாள்மீன் நமது சூரிய மண்டலத்தின் வழியாக செல்வது குறித்து நாசா ஒரு செய்தி குறிப்பை வெளியிட்ட பிறகு அவரது தீர்க்க தரிசனமும் தலைப்புச் செய்திகளில் இடம் பிடித்துள்ளது. ஒரு பெரிய விண்கலம் பூமியின் வளிமண்டலத்தில் நுழையும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நவம்பரில் வேற்றுக்கிரக வாசிகளுடன் முதல் தொடர்பு ஏற்படக்கூடும் என்று பாபா வாங்கா கணித்திருந்தார். பாபா வாங்காவின் கணிப்பை ஆதரிக்கும் வகையில் ஹார்வர்டின் அவி லோப் போன்ற முன்னைய ஆராய்ச்சியாளர்கள் செயற்கை பொருட்கள் பூமியை நெருங்கும் சாத்தியக்கூறுகளை பரிந்துரைக்கின்றனர். நாசாவின் அறிக்கை. கடந்த ஜூலை முதலாம் தேதி நாசா வெளியிட்ட அறிக்கையில் ஜூலை முதலாம் தேதி சிலியின் ட்ரியோ ஹார்டாடோவில் உள்ள நாசாவின் நிதியுதவி பெற்ற கணக்கெடுப்பு தொலைநோக்கி விண்மீன்களுக்கிடையேயான விண்வெளியில் இருந்து தோன்றிய ஒரு வாள்மீனை பற்றிய கணிப்புகளை முதன் முதலில் அறிவித்தது. விண்மீன் கூட்டத்தின் திசையில் இருந்து வந்த இந்த விண்மீன்களுக்கு இடையேயான வாள்மீன் அதிகாரபூர்வமாக முப்பத்தி ஒன்று அட்லஸ் என்று பெயரிடப்பட்டுள்ளது. இது தற்போது சுமார் நானூற்றி இருபது மில்லியன் மைல்கள் தொலைவில் அமைந்துள்ளது என்று கூறப்பட்டுள்ளது. இந்த கூட்டு வேற்று கிரகவாசிகளுடன் மனித தொடர்பு பற்றிய பாபா வாங்காவின் கணிப்போடு ஒத்துப்போகிறது. அது எவ்வளவு துல்லியமானது என்பதற்கு காலம்தான் பதில் சொல்லும். வேற்று கிரகவாசிகள் பற்றிய கருத்துக்கள் மற்றும் தகவல்கள். இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள். பல விஞ்ஞானிகள் எல்லையற்ற இந்த பிரபஞ்சத்தில் வேற்று கிரகவாசிகள் நிச்சயம் இருப்பார்கள் என கருதுகின்றனர். பலர் கோடிக்கணக்கான கிரகங்களில் உயிர்கள் வாழக்கூடிய சாத்தியம் உள்ளதாக கருதப்படுகிறது. தேடல். விஞ்ஞானிகள் டெலிஸ்கோப் மற்றும் ஒளியுணர் கருவிகள், செயற்கைக்கோள்கள் போன்றவற்றின் மூலம் வேற்று கிரக உயிரினங்களை தேடி வருகின்றனர். அமெரிக்காவின் ஆய்வுகள். அமெரிக்காவின் பாதுகாப்புத்துறை விண்வெளியில் விவரிக்க முடியாத வானியல் நிகழ்வுகள் நடப்பது குறித்த காணொலிகளை வெளியிட்டது. மேலும் வேற்று கிரகவாசிகள் மற்றும் பறக்கும் தட்டுகள் குறித்து அமெரிக்கா ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. முன்னாள் இஸ்ரேல் அதிகாரியின் கருத்து.
இஸ்ரேலின் முன்னாள் விண்வெளி பாதுகாப்பு தலைவர் வேற்று கிரகவாசிகள் பூமியின் தன்மையை குறித்து ஆராய அமெரிக்க அரசுடன் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். அரசின் ரகசியம். அமெரிக்காவின் பிரதேசம் ஐம்பத்தொன்று, ஏரியா ஐம்பத்தொன்று போன்ற இடங்களில் ஏலியன்ஸ் குறித்து ஆய்வுகள் நடைபெற்று வருவதாகவும் அவை பிற நாடுகளுக்கு தெரியாமல் இரகசியமாக மேற்கொள்ளப்படுவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதிகாரபூர்வமற்ற தகவல்கள். சிலர் தங்களை வேற்று கிரகவாசிகள் கடத்தி சென்றுள்ளனர் என்றும் அவர்களுடன் தொடர்பு கொண்டுள்ளனர் என்றும் கூறி வருவதையும் காணலாம். விவரிக்க முடியாத வானியல் நிகழ்வை பார்த்ததாக கூறப்பட்ட நூற்றி நாற்பத்தி நாலு நிகழ்வுகளில் பெரும்பாலானவை கடந்த இரண்டு வருடங்களில் நிகழ்ந்துள்ளன. அதாவது அமெரிக்க கடற்படை இது தொடர்பாக ஒருதரப்பட்ட வழிமுறையை கொண்டு வந்த பின்பு பதிவானவை. இதில் நூற்றி நாற்பத்தி மூன்று நிகழ்வுகளில் இந்த சம்பவங்களுக்கு குறிப்பிட்ட விளக்கங்கள் அளிக்க எங்கள் தகவல் தொகுப்பில் போதிய தகவல்கள் இல்லை என்று அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இவை வேற்று கிரகவாசிகள் இருப்பதாக விளக்கும் எந்த தெளிவான அறிகுறிகளும் இல்லை என்றாலும் அந்த கூட்டை முழுமையாக ஒதுக்கிவிட முடியாது என்றும் தெரிவித்துள்ளது. இந்த விவரிக்க முடியாத நிகழ்வுகள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம் என்றும் ஒரு அறிக்கை கூறுகிறது. ரஷ்யா அல்லது சீனா போன்ற நாடுகளின் தொழில்நுட்ப கருவிகளாக இருக்கலாம் அல்லது ரேடார் அமைப்புகளில் பதிவாகும் பனிப்பாறைகள் போன்ற இயற்கையான தட்பவெப்ப நிகழ்வுகளாக இருக்கலாம் அல்லது அமெரிக்காவின் முன்னேற்றங்களுக்கான ரகசிய திட்டங்களாக இருக்கலாம் என்றும் ஒரு அறிக்கை கூறுகிறது. ஆனால் ஒரே ஒரு நிகழ்வில் மட்டும் மிகுந்த நம்பிக்கையுடன் அது காற்று நிரப்பப்பட்ட மிகப்பெரிய பலூன் என்று அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த நிகழ்வுகள் அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்புக்கு சவால் விடுக்கும் வகையில் இருக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது இந்த குழு தற்போது இந்த குழு இந்த நிகழ்வுகள் குறித்த மேலும் பல தகவல்களை திரட்ட அமெரிக்கா முயற்சித்து வருகிறது. இதற்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்வது ஆராய்ச்சியை மேலும் பரவலாக்க உதவும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. விண்வெளியில் விவரிக்க முடியாத வானியல் நிகழ்வுகள் நடக்கும் காணொளிகளை அமெரிக்க பாதுகாப்புத்துறை ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபதில் வெளியிட்டது. அந்த காணொளிகள் அமெரிக்க கடற்படையால் படம் பிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிபிஎஸ் நியூஸ் தொலைக்காட்சி சேனலில் பேசிய இரண்டு முன்னாள் கடற்படை விமானிகள் இது குறித்து விளக்கினர். அவர்கள் பசிபிக் பெருங்கடலுக்கு மேல் இருக்கும் போது தாங்கள் என்ன செய்தார்களோ, அதாவது தங்கள் அசைவுகளை அப்படியே அவர்கள் எதிரில் மர்ம பொருள் ஒன்று செய்ததாக ஒருவர் கூறினார். மற்றொருவர் கூறுகையில் சிறிய வெள்ளை டிக் டேக் பொருள் போல அது தோற்றமளித்ததாக குறிப்பிட்டார். அது எவ்வளவு துல்லியமானது என்பதற்கு காலம்தான் பதில் சொல்லும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பற்றிய பாபா வாங்காவின் பிற ஆபத்தான கணிப்புகளை மேற்கொண்டு பார்க்கலாம். இயற்கை பேரழிவுகள். பாபா வாங்கா பூகம்பங்கள், எரிமலைகள் மற்றும் காலநிலை மற்றும் குறித்து அவர் கணித்திருந்தார். இந்த பேரழிவுகள் உயிர்களை மேலும் அச்சுறுத்தும் மற்றும் உலகின் உட்கட்டமைப்பை அழிக்கக்கூடும் என்று அந்த பாபா வாங்கா கணித்துள்ளார்.
மூன்றாம் உலகப் போர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய போர்கள் நடக்க வாய்ப்புள்ளது. பாபா வாங்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மூன்றாம் உலகப் போரை கணித்துள்ளதாக நம்பப்படுகிறது. அவரது கணிப்புகளின்படி தாய்வானை சீனா கைப்பற்றுவதும் அமெரிக்காவிற்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான நேரடி மோதலும் போருக்கு பின்னால் உள்ள முக்கிய காரணிகளாக இருக்கலாம். உலகளாவிய பதட்டங்களுக்கு மத்தியில் ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையே நடந்து வரும் போர், இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனம், உக்ரைன் படையெடுப்பு தொடர்பாக அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான பதட்டங்களால் இந்த கணிப்பு நடந்து நிகழ வாய்ப்புள்ளதாக பெரும்பாலான மக்களால் நம்பப்படுகிறது. ஏஐ ஆதிக்கம். பாபா வங்காவின் கூற்றுப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செயற்கை நுண்ணறிவுகளுக்கு ஒரு திருப்புமுனையாக இருக்கலாம். இயந்திரங்கள் மிகப்பெரிய முக்கிய துறைகளில் ஆதிக்கம் செலுத்த தொடங்கும். இது அதிகளவிலான மக்களுக்கு வேலையின்மை, நெறிமுறை சிக்கல்கள் மற்றும் வாழ்வாதாரம் பற்றிய கவலைகளை எழுப்பும். செயற்கை நுண்ணறிவு ஏஐ என்பது கணனி அறிவியலின் பரந்த கிளையாகும் மற்றும் மனித நுண்ணறிவு தேவையான பணிகளை இயந்திரங்கள் செய்யும் திறன் வாய்ந்ததாகும். இது திட்டமிடல், சிந்தித்தல், கற்றல் என்பன போன்ற பல நுண்ணறிவு திறன்களை கொண்டது. செயற்கை நுண்ணறிவு பல துறைகளில் பயன்படுகிறது. உதாரணமாக மேம்பட்ட வலை தேடுபொறிகள், மனித பேச்சு புரிதல், தானியங்கி வாகனங்கள், கணினி விளையாட்டுப் போட்டிகள் போன்றவை அடங்கும். செயற்கை நுண்ணறிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறாம் ஆண்டில் ஒரு கல்வித்துறையாக நிறுவப்பட்டது மற்றும் அதன் முதன்மை குறிக்கோள்கள் பகுத்தறிவு, திட்டமிடல், கற்றல், இயற்கை மொழி செயலாக்கம் போன்றவையாகும். ஏஐயின் வளர்ச்சியுடன் பல நுண்ணறிவு பயன்பாடுகள் உருவாகி தொழில்நுட்பம் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.